ஆ ரெடி.
என் மூஞ்சி மண்டலம்
மூஞ்சி மண்டெல்லாம் வெரி பியூட்டிஃபுல்லாக இருக்கு. சீக்கிரம்.
ஸ்டார்ட்.
Good morning guys.
ஓகேவா? Good morning guys. Okay, இன்னைக்கு பிரேக்ஃபாஸ்ட்
எனக்கு வந்து grapes, apple, pancakes, mango, sambar, fry egg.
ஏன்னா
Sambar.
தப்பு தப்பா பேரை சொல்றியே. இது கிரேப்ஸா?
நீங்க தப்பு தப்பு.
Look at here, what is this?
Blueberry,
இது வந்து ப்ளூபெரியும் சி ப்ளூபெரி
பூபதி Boopathi வதிபதி.
blueberry, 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 blueberry.
next என்னடா ஒயினா?
ரொம்ப
ஓ அண்ணியா?
ஆமா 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 ஆமா.
ஐயோ பெரிய பாட்டிலாக இருக்கே. பெரிய பாட்டிலாக இருந்தாலும் வெளியே வர மாட்டேங்குது.
இதுல குட்டி பாட்டில எவனோ வீட்டுக்குள்ளேயே திருடன் இருக்கான், திருடிட்டான். எந்த திருடன் தான் தெரியல,
அனிபி தான்.
அன்வித்து
அன்வித் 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 ஏன் வர்றதில்லை வீடியோவில் கேட்குறாங்க.
கண்டுபிடிக்க முடியல அவனேடா.
அவன் எழுந்துக்க மாட்றான்.
நல்லா நைஸா ரெண்டு நாளா மெயின்டைன் பண்ணி வச்சிருக்கோம் நாங்க. இந்தம்மா, இந்தா இந்தா ஹனி.
சரி, அன்வி போய் திருப்பி வருவேன். நீ ஹனி கொடுக்கலன்னா நான் போய் அன்வி திருப்பி வருவேன்.
ஐயோ
பத்தியோ எவ்வளோ பெரிய விஷயம் செய்யுது இது.
அவங்க அம்மா மாதிரியே இருக்கா மாதிரி திமிரு. ஆ
இது ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு மேங்கோ வேஃபில். இந்த ரெசிபி நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிடுறேன்.
ம்
இதுக்கு ஹனி தேவையில்லை.
ஆல்ரெடி ஸ்வீட்டி இருக்காங்க.
ஆ ஆல்ரெடி ஸ்வீட்டு.
ஆல்ரெடி ஸ்வீட் இருக்கு பாரு. ட்ரைனிங் எல்லாம் டேடி ட்ரைனிங். ஆ
நீ ட்ரைனிங் இல்லை, நான் தான்.
கையிடுமா, சூடாக இருக்கு சாப்பாடு.
என்னடா ஸ்பெஷலாக இருக்குது வித்தியாசமா?
சாப்பாடு ஏ சோற
சாப்பாடா? சாப்பாடு கூட நீ செஞ்சால் சா பயங்கரமாக இருக்கு.
போதும் போதும் போதும்.
கீ, பரவலான கீ.
ம்
என்னம்மா ஆ குருவலான கீ.
குருவலா
வந்து கீரை சாதம், சாம்பார் மிக்ஸ் பண்ணணும்ல.
ம் சாம்பார்னு சொல்லலாம். அவ்வளோதானா?
இல்லையே, எக் ஃப்ரை இருக்கு.
ம் எங்கே இருக்கு?
இதோ இங்கே இருக்கு.
சொல்லிட்டே இருக்கு இது egg fry egg fry.
Egg fry egg fry egg fry.
correct தான்.
நீ தான் தப்பு.
நான் ஒன்று இருக்கு, நீ வச்சுக்கோடா. டேடி கொடுத்துடலாம், ஓகேவா?
யாரு? வேன் வந்துச்சு, வேன் வந்துச்சு, எழுந்துருங்க.
Ready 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 ready.